Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் மார்கழி மாதத்திற்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகத்தில் இருந்தார் அல்லவா, இப்போ மிதுனத்தில், மீண்டும் மிதுனத்தில் வக்ரமாக உட்காரப் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் 5ஆம் தேதி 20/12/2025 அன்று சுக்கிர பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்காரு. மார்கழி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 29/12/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தனுசு மனையில உட்கார்ந்திருக்காங்க. சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்தில் துலா மனையில. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன்? இந்த மாதம் உங்க ராசிநாதனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது ராசிநாதன் 1, 5, 9 இருக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை தர காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாதம் உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சூரியனுங்கிறது யாரு? 5ஆம் அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கு. அப்போ 1, 5, 9 அப்படின்னா கடவுளினுடைய ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில இந்த மார்கழி மாதம் மேசராசி என்பர்கள் 1ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்க ராசிநாதனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்துல, பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான குரு முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சமசப்தம பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த மூன்று கனெக்டிவிட்டி இருக்கும்போது உங்களுக்கு யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், தொட்டது துளங்கும், நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. உங்க பேச்சு நல்லா இருக்கும், உங்க வாக்கு நன்றாக இருக்கும். அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். எதையெல்லாம் செய்ய முடியாமல் கடந்த சில மாதங்களாகவே இது நடக்கல அது நடக்கல, ஒரு மன கஷ்டங்களோட இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த மாதம் அதிலெல்லாம் விளக்கமாக போகுது. தெளிவான டிசிஷன் எடுப்பீங்க. குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் குழப்பத்திலிருந்து வெளிவருவீங்க. இதே மிகப்பெரிய இது. மனசு நல்லா இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். ரைட் சார், குடும்பம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதம் நம்மளுடைய தனம் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டாம் அதிபதியை நம்ம பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி எங்க இருக்கார்? எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதார நெருக்கடி ஒரு சில மேசத்துக்கு கண்டிப்பா இருக்கும், ஒரு வலி கொடுக்கும். இரண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். தனம் எட்டுல உட்கார்ந்திருக்கு, வலிங்கிற இடத்துல இருக்கு, பிரச்சனைங்கிற இடத்துல இருக்கு. அப்போ பணம் பிரச்சனை, குடும்பம் ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடு. ஸோ இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மார்கழி மாதம் விடுதலை. சார் எப்படி சார் சொல்றீங்க? சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் 5ஆம் தேதி பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ உங்க கவலைகள் எல்லாம் தீரப்போகிறது. கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த ஈகோ கிளாஸ், அதாவது ஒரு கருத்து வேற்றுமை விலகப் போகிறது. மறுபடியும் சேர போறீங்க. ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா குருவின் பாக்யாதிபதி பார்வை கிடைக்கிறது. அப்போ குரு சுக்கிரனை பார்க்கிறார், பணம் உண்டு, பணம் விளையாடும், உங்க பாக்கெட்ல வந்து சேரும். குரு சுக்கிரன் காம்பினேஷன் வந்தாலே பணத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். தொழில் மூலியமாகவோ வேலை மூலியமாகவோ ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு தன சம்பாத்தியம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம் நல்லாவே இருக்க போகுது. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூணாம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார், பாக்யாதிபதி மூன்றுல இருக்கார். அப்ப பிரயாணங்களை ஏற்படுத்தும், சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மேசத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏதோ ஒரு வகையில தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அல்லது யாத்திரை ரீதியாக ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதம் நீங்கள் கொஞ்ச தூரமாவது டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கி கொண்டிருந்தவர்கள், பணத்தை எங்கேயாவது கொடுத்து பிரச்சனையாக இருக்கின்றவர்கள், அதுக்கெல்லாம் இந்த மார்கழி மாதம் சொல்யூஷன் கிடைக்கும் மேசத்துக்கு.
சார், இது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவேனா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் 20/12/2025க்கு அப்புறம் வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பரிபூரணமாக இருக்கிறது மேசராசி என்பவர்களுக்கு. வீட்டை பற்றிய எண்ணங்கள் நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் தோன்றிக் கொண்டிருக்கும். வீடு வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அபரிதமான வளர்ச்சி உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. விற்காத நிலங்கள் விற்பனையாகும். ஸோ இடம், நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சார், குழந்தைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? 5க்குரியவன் 8ல் இருந்தார். போன மாதம் பார்த்தீங்கன்னா 5க்குரியவன் 8, குழந்தைகள் 8, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு காய்ச்சல், குழந்தைகளால் சில தொந்தரவுகள், உபத்திரங்கள், குழந்தையை விட்டு பிரிந்திருப்பது, குழந்தைகள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பது. ஸோ இந்த மாதிரி 5 8 கனெக்டாக இருந்த இந்த மேசத்துக்கு இப்போ 5 9 கனெக்ட் ஆகுது. அப்போ அப்படியே திருப்பி போடுங்க, குழந்தைகளால் பாக்கியம். 5 குழந்தை, குழந்தைகளால் பாக்கியம். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. போன மாசம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோ சக்சஸ் கொடுக்கல, செலவு செஞ்சோம், வழி கொடுத்தது. இந்த மார்கழி மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்கின்ற சந்தோஷம், அல்லது குழந்தை பிறந்து விட்டது என்கின்ற சந்தோஷம், அந்த குழந்தையை நினைத்து மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையும். 6ஆம் அதிபதி 8ல இருந்தார். 6ங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் அதிபதி 8ல போய் சிக்கிட்டார். அப்ப 6 8 கனெக்ட் ஆகுதா? 6 8 கனெக்ட் ஆனாலே 1000% வழிகளை கொடுக்கும். 6 8க்கு இடையில 7ஆம் இடம் இருக்கும். 7ஆம் இடத்தை நசுக்கும். திருமண விஷயத்தில் நசுக்கும். திருமணம் நடக்கல, திருமணம் சார்ந்த விஷயத்துல தொந்தரவு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றும் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆயிட்டு இருந்தது, திருமணம் நிச்சயிக்கப்படவில்லை, அப்படியே பக்கத்தில் வந்து தள்ளி போய்விட்டது, 3 மாதம் பார்த்துட்டு போனாங்க, ரிசல்ட் கொடுக்கல. ஸோ இப்படி நிறைய ஒரு தொந்தரவுகள், அதை பற்றி சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம்.
அந்த அந்த உணர்வுகள், அந்த செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். குருவை நேர பார்க்கிறார், புதனை பார்க்க போறார். எப்போ? மார்கழி மாதம், அதாவது மார்கழி மாதம் 14ஆம் தேதி புதன் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ புத்திசாலித்தனமாக நல்லா இருக்கும், அறிவார்ந்த செயல்கள் நல்லா இருக்கும், கணனி நன்றாக இருக்கும், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அந்த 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 கஷ்டங்கள் விலகும். சாஃப்ட்வேரில் நிறைய ஒர்க் பண்ணுறோம் சார், நைட்டு வரை ஒர்க் பண்ணுறோம் சார், அந்த ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். எப்போ? மார்கழி மாதம் 14க்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. வேலை எப்படி சார் இருக்கும்? 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ல போய் உட்கார்ந்திருக்கார், விரயத்தில் உட்கார்ந்திருக்கார். இப்போ ஒரே விஷயம், வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. அதாவது 10க்குரியவன் விரயத்தில் இருக்கார், லாபாதிபதி விரயத்தில் இருக்கு, நிறைய செலவுகள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க, அதுல இருந்து தப்பில்லை. 10க்குரியவன் 12 அப்படிங்கும்போது 10 தொழில், 12 விரயம், தொழில் விரயம், நேர விரயம், கால விரயம், அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனால் பணமும் கிடைக்கும். அது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். 12 என்பது வெளிநாடு. அப்போ வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். ஆனால் நீங்களா மட்டும் வேலையை விரயம் பண்ணிடக்கூடாது. ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம். நீங்க வேலைக்கு வீட்டை விட்டு நீங்க கிளம்புறீங்க, வெளியில போறீங்கன்னா விநாயகர் வழிபாடு. 5ஆம் இடத்தில் கேது இருக்கார். ஸோ விநாயகர் வழிபாடு செய்து கொண்டு நீங்கள் அப்படியே போனீங்கன்னா உங்கள் தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக இந்த மேசத்துக்கு உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான, ஏன் பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தினுடைய கிரகங்கள் அமைப்பும் வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக நிச்சயமாக இருக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நமக்கு சொந்த தொழில் அமையும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் எனக்கு நடக்கும்? இந்த வருடம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில், அதாவது அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.